காலை நேரம் நமக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த நேரத்தில் சில சரியான பழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் அமைதி ஏற்படும். இந்த வீடியோவில் நீங்கள் காலை எழுந்தவுடன் உங்கள் வீட்டில் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் நல்ல வாழ்வை கொண்டு வர உதவும் சில பழக்கங்களை பற்றியும் குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் தவறுகளை தவிர்ப்பது பற்றியும் அறிவோம். இந்த தகவலை முழுமையாக பெற வீடியோவை கடைசி வரை பாருங்கள். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று கமெண்ட் பாக்ஸில் டைப் செய்யுங்க. நண்பர்களே, காலையில் எழுந்தவுடன் உங்கள் முகத்தை கண்ணாடியில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். மத நூல்களின் அடிப்படையில் இது வறுமை, துரதிர்ஷ்டம் மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. மேலும் இப்பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை பாதிக்க வாய்ப்புள்ளது. உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை உணர்வுகள் நீங்கி செழிப்பும் அமைதியும் வளரும் என்பதை உறுதிப்படுத்த காலையில் எழுந்தவுடன் முதலில் கடவுளை தரிசிக்க வேண்டும். கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்ப்பதற்கு பதிலாக கிருஷ்ணர் அல்லது பிற கடவுள்களின் அழகான படத்தை பாருங்கள். அவர்களின் படத்தை உங்கள் அறையின் சுவர்களில் வைக்கலாம். இவற்றை காலையில் தரிசிப்பதனால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், மன அமைதி கிடைக்கும். காலையில் எழுந்தவுடன் உணவு உண்பது என்பது வேதத்தின்படி தவறாக கருதப்படுகின்றது. இன்று பலர் எழுந்தவுடன் டீ அல்லது காலை உணவை உட்கொள்ள ஆரம்பிக்கின்றனர். நீங்கள் இதே தவறுகளை செய்கின்றீர்கள் என்றால் வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். குளிக்காமல், பல் துலக்காமல் அல்லது சூரிய பகவானுக்கு தண்ணீர் அர்ப்பணிக்காமல் உணவை உட்கொள்வது முறையல்ல. சூரிய பகவான் நமக்கு உணவை வழங்குபவர் என்று கருதப்படுகின்றது. எனவே அவருக்கு நன்றி செலுத்தாமல் உணவு உட்கொள்வது தவறாகும். எழுந்தவுடன் டீ குடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் இதனை தவிர்க்க வேண்டும். தேநீர் அவசியமான நிலையிலும் பல் துலக்கிய பிறகு அல்லது வாயை கொப்பளித்த பிறகு குடிக்க வேண்டும். இந்த நல்ல பழக்கத்தை கடைபிடிப்பது ஆரோக்கியமானதும் ஆகும். நண்பர்களே, காலையில் எழுந்தவுடன் உங்கள் விதியை நினைத்து புலம்புவது மிகவும் தவறானதாக கருதப்படுகின்றது. காலையில் எழுந்தவுடன் உங்கள் வாயிலிருந்து கடவுளின் திருநாமம் மட்டுமே வெளிவர வேண்டும். எதிர்மறையாக பேசுவது உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே காலையில் எழுந்தவுடன் கடவுளை தியானிக்க வேண்டும். இதனால் நாள் முழுவதும் மங்களகரமாகவும் பலனளிக்க கூடியதாகவும் இருக்கும். நமது சாஸ்திரங்களின்படி கங்கை நீர் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகின்றது. சாஸ்திரங்களின்படி கங்கை என்பது தெய்வங்களும் தேவர்களும் குளித்த நதி. அதனால் கங்கை நீர் ஒருபோதும் தூய்மையற்றதாக கருதப்படுவதில்லை.
இரவு படுக்கைக்கு செல்லும் முன் ஒரு செம்பு பாத்திரத்தில் கங்கை தண்ணீரை நிரப்பி தலையணைக்கு அருகில் வைக்க வேண்டும். காலையில் இந்த தண்ணீரை உங்கள் படுக்கையின் அருகே நன்கு தெளித்து பிறகு குடிக்க வேண்டும். இந்த பழக்கத்தை தொடர்ந்து செய்பவர்களுக்கு யுக பலன்கள் கிடைக்கும் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகின்றார். இப்படிப்பட்டவர்கள் லட்சுமியின் அருளால் அரசராகவும் நிலைக்கு உயர்வார்கள். காலையில் எழுந்தவுடன் பூமியை தொட்டு அன்னையின் ஆசிர்வாதத்தை பெற வேண்டும். பூமி அன்னையிடம் மன்னிப்பு கேட்டு பின்பு உங்கள் கால்களை அவர்கள் மீது வைக்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் உங்கள் விதியில் உள்ள சிக்கல்கள் நீங்கும். மலம் கழித்த பிறகும் குளித்த பிறகும் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆசிர்வாதத்தை பெற மறக்காதீர்கள். வீட்டில் பெரியவர்கள் இல்லை என்றால் கண்டிப்பாக அவர்களின் படங்களுக்கு வணக்கம் சொல்லுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியபடி ஒருவர் காலையில் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய உணவை பற்றி அவர் குறிப்பிடுகின்றார். ஒருவர் காலையில் வீட்டை விட்டு வெளியே போகும்போது இரண்டு அல்லது நான்கு தானியங்களை சாப்பிட வேண்டும். இது லட்சுமி தேவியின் மகத்தான ஆசீர்வாதங்களை அளிக்கின்றது. மேலும் நீங்கள் வேலைக்காக வெளியே செல்லும் பொழுது கடவுளின் கழுத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட மலர் மாலை அல்லது அவரது பாதத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட பூக்களின் ஒரு இலையை எடுத்து அதனை ஆசீர்வாதமாக கருதுங்கள். இதனை உண்ணுவது கடவுளின் ஆசீர்வாதத்தை அளிக்கும். இதன் மூலம் உங்கள் எல்லா வேலைகளும் வெற்றியடையும். எந்த ஒரு நல்ல காரியத்திற்காகவும் வெளியே செல்வதற்கு முன் இனிப்புகளை சாப்பிடுவது சிறந்தது என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார். காலையில் இனிப்புகளை சாப்பிடுவது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த உதவும். இது உங்கள் வாழ்க்கையில் மங்களம் மற்றும் வெற்றியை தருவதோடு உங்கள் விருப்பங்களும் நிறைவேறும். பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி நெற்றியில் சந்தன திலகம் பூசுவது வெற்றியின் அடையாளமாகும். காலையில் நெற்றியில் திலகமிட்டு வெளியே செல்பவர்களுக்கு இறைவனின் அருள் கிடைக்கும் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. திலகத்தை பயன்படுத்துவதன் மூலம் ஒரு மனிதன் அகால மரணத்திலிருந்து பாதுகாக்கப்படுகின்றான். எதிர்மறை சக்திகளால் அவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. சூரிய பகவானுக்கு தொடர்ந்து தண்ணீரை அர்ப்பணிப்பதால் நல்ல ஆரோக்கியம், செழுமையான வாழ்க்கையும் கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தினமும் காலையில் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறும் முன் சிறிது தண்ணீர் மற்றும் சர்க்கரையை உட்கொள்வது மங்களகரமாக கருதப்படுகின்றது. இது வேலையில் வெற்றியை தருகின்றது மற்றும் எதிர்மறை எண்ணங்களை நீக்குகின்றது. ஸ்நானம் மற்றும் தினசரி செயல்களுக்கு பிறகு துளசி தண்ணீர் குடிக்க வேண்டும். துளசி செடியினை வழிபாடு செய்தால் தெய்வங்கள் மற்றும் முன்னோர்களின் ஆசிர்வாதம் அங்கு கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. துளசிக்கு செய்யும் ஒரு சிறிய சேவை கூட உங்கள் வாழ்க்கையில் நேர்மை மற்றும் மகிழ்ச்சியை தரும். மேலும் துளசியை வழிபடுபவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செல்வாக்கையும் பெறுவார்கள். நண்பர்களே, ஒருவர் தினமும் வீட்டின் பூஜை அறையில் வழிபட வேண்டும். தீபம் மற்றும் தூப குச்சிகளை ஏற்றி வைப்பது சுற்றுச்சூழலில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை நீக்குகின்றது. வாஸ்துப்படி வீட்டில் தினமும் தீபம் ஏற்றினால் வாஸ்து தோஷங்கள் நீங்கும். வீட்டின் வளிமண்டலங்கள் காலையில் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதில் சிறிது கவனம் கொள்ளுங்கள். காலையில் எழுந்தவுடன் கணவன் மனைவி இடையே, தாய் குழந்தைகள் அல்லது வேறு எந்த உறுப்பினர்கள் இடத்திலும் மோதல், கடுமையான வார்த்தைகள் அல்லது தகாத வார்த்தைகளால் சூழப்படும் சூழல் உள்ளது. காலையில் எழுந்தவுடன் அமைதியின்மை இருக்கும் வீட்டை விட்டு லட்சுமி தேவி வெளியேறுகிறார். எனவே காலையில் எழுந்தவுடன் ஒருவருக்கொருவர் இனிமையாக பேச வேண்டும். ஜோதிடத்தில் காலையில் நிழலை பார்ப்பது அசுத்தமாக கருதப்படுகின்றது. ஒருவர் காலையில் எழுந்தவுடன் தங்கள் நிழலையோ அல்லது பிறரின் நிழலையோ பார்க்கக்கூடாது. இதனால் உங்கள் வேலைகள் பாதிக்கக்கூடும் அல்லது மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. காலையில் எழுந்தவுடன் உடைந்த சிலைகளை காண்பது வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வாஸ்து சாஸ்திரப்படி உடைந்த சிலைகள் மற்றும் புகைப்படங்களை பார்க்கக்கூடாது. அதனால் உங்கள் கண்முன் இருந்தால் அதனை அகற்றி விடுங்கள். ஜோதிட சாஸ்திரப்படி காலையில் எழுந்தவுடன் உங்கள் இரு கைகளின் உள்ளங்கைகளை பார்க்க வேண்டும். லட்சுமி தேவி உள்ளங்கையில் வசிப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு செய்வதால் லட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைகின்றாள். அது லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களை பராமரிக்கிறது. காலையில் நீராடிவிட்டு கோமாதாவை வழிபட்டு சேவிப்பது மிகவும் நல்ல பலன்களை தரும். அவர்களுக்கு ரொட்டி ஊட்டுவதன் மூலம் லட்சுமி தேவி மற்றும் பிற தெய்வங்கள் மகிழ்ச்சி அடைந்து அவர்களின் ஆசீர்வாதங்களை வழங்குகின்றனர். கோமாதாவிற்கு சேவை செய்வதன் மூலம் லட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைந்து லட்சுமியின் சிறப்பு ஆசியை வழங்குகின்றார். எந்த ஒரு மங்களகரமான வேலைகளிலும் கற்பூரத்திற்கு சிறந்த முக்கியத்துவம் உண்டு. வீட்டில் கற்பூரத்தை எரிப்பதால் வாஸ்து குறைபாடுகள் மற்றும் எதிர்மறை சக்திகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. எனவே வாரம் ஒரு முறை கற்பூரம் ஏற்றுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் வீட்டில் அதிக பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகும். இரவு நேரங்களில் சமையல் அறையில் அழுக்கு பாத்திரங்களை வைக்காதீர்கள். சில காரணங்களால் இரவில் அவற்றை கழுவ முடியாவிட்டால் அவற்றை சமையல் அறையில் வைக்க வேண்டாம். இரவு தூங்கும் முன் எப்பொழுதும் சமையல் அறையை சுத்தம் செய்யுங்கள். இல்லையெனில் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிதி சிக்கல் இருக்கும். மாலை வேளையில் பால், தயிர், உப்பு ஆகியவற்றை தர்மமாக கொடுக்காதீர்கள். இது நிதி நிலைக்கு மிகவும் தீமையை ஏற்படுத்தும். நண்பர்களே, உணவு உண்ணும் முன் தினமும் தெய்வங்களை வழிபட வேண்டும். சாப்பிடும்போது குடும்ப உறுப்பினர்கள் பேசுவதையோ கோபப்படுவதையோ தவிர்க்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து நிம்மதியாக சாப்பிடுங்கள். சாப்பிடும்போது வித்தியாசமான சத்தம் எழுப்புவதை தவிர்க்க வேண்டும். லட்சுமி தேவிக்கு அவமரியாதையாக கருதப்படுகின்றது. இரவில் தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது. பணக்காரராக விரும்புபவர்கள் அல்லது நிதி சிக்கலை தவிர்க்க விரும்புபவர்கள் இரவில் இவற்றை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். உணவு எப்பொழுதும் கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மற்றும் மகாலட்சுமி நமஸ்தே என்று எழுதுங்கள். இது உங்களுக்கு மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடியது. நன்றி.